ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இப்போ பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம SuperStar fans and Thala fans ரெண்டு பேருமே இந்த வீடியோவை பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு உள்ள கேள்வி என்னென்னா, 2.0 திரைப்படம் பல திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. இன்னமும் மக்கள் கூட்டம் கூட்டமாக 2.0 திரைப்படத்தை வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவசர அவசரமாக Petta திரைப்படம் இறக்கிறதுக்கு என்ன காரணம்? என்னுடைய நெக்ஸ்ட் கேள்வி என்னென்னா, Petta திரைப்படம் டீசரில் பொங்கலுக்கு வெளியீடு அப்படின்னு எப்போ போட்டாங்க? விஸ்வாசம் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லேயே சொல்லிட்டாங்க விஸ்வாசம் படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ்னு. ஆனால் அதுக்கு அடுத்து வந்தது தான் நம்ம Petta திரைப்படத்தோட டீசர். அந்த டீசரில் பொங்கலுக்கு வெளியீடுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு அவசர அவசரமாக பொங்கலுக்கு வெளியீடுன்னு போடுறதுக்கு என்ன காரணம்? எனக்கு தெரிஞ்ச 2.0 படம் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்ப Petta திரைப்படம் வந்து இவ்வளோ அவசரமாக இறக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுவும் எனக்கு ஒரு கேள்வி. சர்க்கார் திரைப்படம் நம்ம விஜய் நடித்தது, SunPictures ப்ரொடக்ஷன். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது திரையில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்த 96 அப்படிங்கிற திரைப்படம் வந்து விஜய் சேதுபதி த்ரிஷா நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தோட சேட்டலைட்டை நம்ம சன் டிவி வாங்கியிருந்தாங்க. நம்ம சன் டிவி தன்னுடைய ப்ரொடக்ஷனில் வந்து சர்க்கார் படம் நல்லா ஓடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 96ங்கிற படத்தை தீபாவளி சிறப்பு திரைப்படமாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு விளம்பர யுக்தியை பயன்படுத்தி இந்த அளவுக்கு தன்னுடைய திரைப்படம் நல்லா ஓடணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு பயங்கரமாக யோசித்து 96 திரைப்படத்தை அவங்களுடைய டிவியில் போட்டாங்க. அப்புறம் இன்னும் பல விளம்பர யுக்திகள், அப்புறம் சர்க்கார் இசை வெளியீட்டு விழாவில் வந்து இலவச விமான டிக்கெட்டு, இது மாதிரி பல யுக்திகளை கையாண்டு நம்ம சர்க்கார் திரைப்படத்தை வந்து ஓட வச்சாங்க Sun Pictures. என்னுடைய கேள்வி என்னன்னா, இவ்வளோ விளம்பரம் சர்க்கார் படத்துக்கு பண்ணீங்க SunPictures ஓகே, Petta திரைப்படத்துக்கு நீங்கள் பண்ண விளம்பரம் என்னன்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட சிரிக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கேவலமான விளம்பரத்தை தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஒரு SuperStarRajiniKanth நடித்த Petta திரைப்படம் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணீங்க, எந்திரன் படமும் நீங்கள் தான் ப்ரொடக்ஷன் பண்ணீங்க. அந்த படத்தோட விளம்பரம் எப்படி இருந்தது, இந்த Petta திரைப்படத்தோட விளம்பரம் எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நாடகம் ஓடுறப்ப நடுவில் நடுவில் சின்ன சின்னதாக ஒரு விளம்பரம், ஒரு 10 நொடி 12 நொடி, இதெல்லாம் ஒரு விளம்பர யுக்தியா? சரி ரைட், அதை விடுங்க. இன்னொரு ஒன்று பண்ணீங்க, கல்யாண வீடுங்கிற சீரியலில் வந்து எல்லோரும் குடும்பத்தோடு போயிட்டு Petta திரைப்படம் பார்க்குற மாதிரி ஒரு காட்சி வச்சுருந்தீங்க. இதுவும் ஒரு விளம்பர யுக்தியா அப்படின்னு முகம் சுளிக்கிற வகையில் தான் இந்த மாதிரி உங்களுடைய விளம்பர யுக்தி இருக்குது. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையா என்பது இந்த வீடியோ பார்க்குற ஆடியன்ஸுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கும் இந்த கேள்வி இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்து நம்ம தலை நடித்த விஸ்வாசம் படமும் நீங்கள் தான் சேட்டலைட் உரிமங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதுக்காக 10ஆம் தேதி வந்து விஸ்வாசம் படமும் Petta படமும் ஒன்றா தான் ரிலீஸ் ஆகுது. அப்படிங்கிறப்ப அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் என்ன படம் போடுறீங்கன்னா தலை நடித்த Vivek படத்தை போடுறீங்க, ரைட்? அதில் ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் போடுறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண SunPictures ப்ரொடக்ஷன் பண்ண Petta திரைப்படத்தை அம்போன்னு விட்ட மாதிரி எங்களுக்கு தோணுது. ஏன்னா அந்த வாரத்தில் நீங்கள் ரஜினி படமே போடல, அதுக்கு முதல் வாரத்துலேயும் நீங்கள் ரஜினி படம் போடல. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரஜினி படம் போட்டிங்கன்னா இந்த வாரம் முத்து படம் போடுறீங்க. இதுவும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் தலைவர் வந்து அரசியல் என்ட்ரிக்கு அப்புறம் தலைவரோட படத்தை போடுறதே உங்கள் சேனலில் முக்கால்வாசி நிப்பாட்டிங்க, அவருடைய பாட்டை கூட நீங்கள் போட மாட்டீங்க அப்படிங்கிறதும் பல பேரோட கேள்வியாக இருக்குது. இதுவும் எனக்கு ஒரு கேள்வி. அடுத்து சர்க்கார் படம் வந்தப்போ சர்க்கார் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை தினமும் அப்டேட் பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள். உங்களுடைய ட்விட்டர் பேஜ்லையாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நம்ம சர்க்கார் படத்தோட வசூலை வந்து நீங்கள் அறிவிச்சிட்டு இருந்தீங்க தினமும். ஆனால் Petta திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் கேச்சு தான் நீங்கள் வசூல் வந்து இவ்வளோ தான் வசூலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அஃபிஷியலாக ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு சொன்னீங்க. எனக்கு என்ன கேள்வினா, நீங்கள் ஏன் Petta திரைப்படமும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து வசூல் நிலவரம் சொல்லல? இந்த நீங்கள் சொல்லாத இந்த இடைப்பட்ட நேர இந்த இடைவேளை கேப்பில் கிட்டத்தட்ட ஒரு யுத்தமே நடந்ததுன்னு தான் சொல்லணும். ட்விட்டர்லையாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்லையாக இருக்கட்டும், அஜித் ரசிகர்களும் தலைவர் ரசிகர்களும் ஒரு யுத்தமே பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையை வந்து வர்றதுக்கு வந்து காரணமானது வந்து SunPictures அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு இருக்குது. இது வந்து ஒரு அரசியல் விளையாட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு இருக்குது. இதற்கும் பதில் நீங்கள் தான் சொல்லணும். பிறகு காலா திரைப்படம் வந்து வெளியான நேரத்தில் வந்து விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக வந்த ரசிகர்கள் வந்து அந்த திரையரங்கில் உள்ள நம்ம தலைவரோட காலா படத்தோட பேனரை வந்து கிழிச்சிட்டாங்க. இதற்கு வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து தரமான பதிலடி கொடுத்தாங்க. ரஜினி ரசிகர்களோடு அஜித் ரசிகர்களும் சேர்ந்து பதிலடி கொடுத்தாங்க. இந்த ஒத்துமையை நம்ம தலைவர் மேலே அஜித் ரசிகர்களுக்கு உள்ள ஒரு சாஃப்ட் கார்னர், இந்த ஒரு ஒத்துமையை சீர்குலைக்கிறதுக்காக இறக்கப்பட்டு திட்டமிட்டு இறக்கப்பட்டதா Petta திரைப்படம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அடுத்து திமுக மாநாட்டில் தல அஜித் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கலைஞர் அவர்களை பார்த்து இது போல் ஒரு விமர்சனம் வச்சிருப்பாரு. அதற்கு ஆதரவு தெரிவித்து நம்ம SuperStarRajiniKanth அவர்கள் வந்து ஏஞ்சி நின்று கை தட்டுவார். இப்படி ஆதரவு கொடுத்து நம்ம அஜித் அவர்களுக்கு வெளிப்படையாகவே நம்ம SuperStar அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த ரஜினி கொடுத்த ஆதரவுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவாக அடிக்க கொண்டு வரப்பட்டதா பேட்டை என்பதும் எனது கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு இதை வச்சு ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண மாதிரி இருக்கும். ரஜினி அந்த அஜித் இவர்கள் ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண மாதிரி இருக்கும். அதற்காகவும் பேட்டை திரைப்படம் வந்து இந்த பொங்கலுக்கு வேணும்னே சண்டை மூட்டி உண்ணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக இறக்கப்பட்டதா பேட்டை ஏன் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தது வந்து நம்ம விஜய் அவர்கள் நடித்த ஜில்லா படமும் அஜித் அவர்கள் நடித்த வீரம் படமும் ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆச்சு. அந்த நேரத்தில் வந்து எலியும் புலியுமா இருந்த விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் எந்த ஒரு பிரச்சனை சண்டை எதுவுமே இல்லாமல் ஒரு டீசெண்டான ஒரு இதாக தான் இருந்தது. ரெண்டு படமுமே ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிகரமாக ஓடிச்சுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு வந்து ரசிகர்களும் ஒத்துழைச்சாங்க. அப்போ வந்து அந்த ரெண்டு படமுமே சன் டிவி தான் உரிமம் பெற்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டை படமும் SunPictures, விஸ்வாசம் படம் சன் டிவி தான் உரிமை பெற்றிருக்கு. இப்போ மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருது? நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ மட்டும் இந்த பிரச்சனை வருவதற்கான காரணம் என்ன? ஏன்னா விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினியை பிடிக்கும், அஜித் ரசிகர்களுக்கும் ரஜினியை பிடிக்கும். அப்படி இருக்கிறப்ப விஜய் ரசிகர்கள் வந்து ரஜினியோட பேனரை கிழிக்கிறதும் இப்போ வந்து அஜித் ரசிகர்கள் ரஜினியை எதிர்க்கிறதும் எதனால, இது வந்து எதனால எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற எனக்கு கேள்வி இருக்குது. இந்த ட்விட்டரு ஃபேக் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், அப்புறம் போலி ஹேக்கர்ஸாக இருக்கட்டும், போலி அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், போலி ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை வச்சு தேவையில்லாமல் இது மாதிரி ஒரு ரஜினியை எதிர்க்கிற பிம்பத்தை வந்து உருவாக்குறதுக்காக தான் இந்த பேட்டை திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சா? இதை ஒரு பொங்கல் பேட்டை திரைப்படத்தை ஒரு பகடைக்காயாக வச்சுக்கிட்டு ரஜினியை வந்து தனிமைப்படுத்துகிறார்களா விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள்கிட்டேருந்தும் தனிமைப்படுத்துகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஏன்னா ஜில்லா வீரம் வந்தப்பயும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலை, பேட்டை விசுவாசம் வந்தப்போ மட்டும் பிரச்சனை நடக்குதுன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. அஜித் ரசிகர்கள் ரஜினி மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க, அதே மாதிரி ரஜினி ரசிகர்கள் அஜித்தை எவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே தெரியும். எப்படி இந்த சண்டை உருவானது, எப்படி இந்த சண்டை இப்படி பெருசாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. அடுத்து அனைத்து ரசிகர்களும், தல ரசிகர்கள், தளபதி ரசிகர்கள், எல்லா ரசிகர்களுமே ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இங்கே நடக்கிறது ரசிகர்கள் சண்டை இல்லை, என்னுடைய தலை தான் SuperStar, என்னோட தளபதி தான் SuperStar, இது மாதிரி ஒரு சண்டை இங்கே நடக்கலை. இப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே நடக்கிறது எல்லாமே அரசியல் சண்டை. இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கலவரமே உண்டாகலாம், அல்லது இது எதற்காக இந்த சண்டை உருவாக்கப்படுது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் பேசினதை நல்லா யோசிச்சு பாருங்க. ஆன்மீக அரசியல் தலைவர் பண்ணுறது யாருக்குமே விருப்பம் இல்லை. தலைவர் நேர்மையான அரசியல் நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லை. எடுத்துக்காட்டு இந்த நியூஸ் 7, நியூஸ் 18, அப்புறம் ஒன் இந்தியா தமிழ், அப்புறம் புதிய தலைமுறை, இன்னும் பல சேனல் இருக்குது. ஆசியன் நெட்டு, இந்த வெப் சினி உலகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரஜினியை வந்து தாழ்த்தி அவருடைய SuperStar அந்தஸ்தை குறைக்கணும், மக்கள்கிட்ட அவருக்கு இருக்கிற செல்வாக்கை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய்க்கு ரஜினிக்கு சண்டை மூட்டி விடுறது, அஜித்துக்கும் ரஜினிக்கு சண்டை மூட்டி விடுறது, இந்த கீழ்த்தரமான வேலைகளை பண்ணிட்டு இருக்குங்க. கீழ்த்தரமான வேலைகள் எனக்கு தெரிஞ்சு இந்த போலி அக்கௌண்ட் ஹேக்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதை விட மட்டமான கீழ்த்தரமான ஆளுங்க யாருன்னா இந்த நியூஸ் சேனல், இந்த வெப்பேஜ் வச்சுருக்காங்களா, இந்த ஒன் இந்தியா தமிழ், இது மாதிரி இவனுங்கெல்லாம் இருக்கலே கேவலமான ஜென்மங்கள். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்லது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கங்கணம் கட்டிட்டு இருக்கானோ, ரஜினியை எதிர்த்து அவரை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாருக்காக வேலை பார்க்குறாங்க உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி நான் பேசுறது நல்லா யோசிச்சு பாருங்க, சூதானமாக இருந்துக்குங்க. தயவு செஞ்சு இது வந்து ஒரு ரசிகர்கள் சண்டை இல்லை, இது ஒரு அரசியல் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஒரு நல்ல மனுஷனை எதிர்க்கிறதுக்காக இத்தனை சூழ்ச்சிகளும் நடந்துட்டு இருக்கு. அதற்காக தல ரசிகர்களும் தளபதி ரசிகர்களும் ஒன்று சேர்ந்து இதை முறியடிக்கணும். கண்டிப்பாக இது நான் என்ன பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு புரியும், கண்டிப்பாக புரிஞ்சிருக்கணும். தல ரசிகர்களாக இருந்தால் சரி, தளபதி ரசிகர்களாக இருந்தால் சரி, நம்ம தலைவர் SuperStarRajiniKanth அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேணும். இதுதான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுறது விரும்பாத சில விஷக்கிருமிகள் தான் இது மாதிரி சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்காங்க. அஜித்துக்காக இருக்கட்டும், விஜய்க்கா இருக்கட்டும், நம்ம தலைவரை வந்து திருப்பணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, புரிஞ்சு நடந்துக்குங்க, சூதனமாக இருந்துக்குங்க. இவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி நான் பேசுனது நல்லா யோசிச்சு பாருங்க. Thank you friends. தல ரசிகர்கள், தளபதி ரசிகர்கள், அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு விழிப்புணர்வோடு இருங்க. தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். எல்லா நியூஸையும் நம்பாதீங்க. ஜெய்ஹிந்த்.